வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு நான்கு மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. நான்கு டிராக்டர் பார்த்தீங்கன்னா Farmtrac இல் ஒரு வண்டி, John Deere இல் ஒரு வண்டி, kubota இருபத்தி நாலு ஹெச்பியில் ரெண்டு வண்டி. இப்போ ஒவ்வொரு வண்டியாக எவ்வளோ ஹவர்ஸ் ஓடிக்குது, என்ன மாடல், எவ்வளோ கேட்குறாங்கிறது பார்த்துக்கலாம். விற்பனைக்கு வந்திருக்கிற டிராக்டரில் ஃபஸ்ட்டு நாம் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Farmtrac கம்பெனி தயாரிப்பான ஆட்டம் டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற இருபத்தாறு ஹெச்பி மினி டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது லாஸ்ட்டு, ஓனர்களின் எண்ணிக்கை ஒன்று. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு வெறும் அறுநூற்றி இருபது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. டாப்பும் சேர்ந்து கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. மினி டிராக்டரோட சேர்த்து சக்திமான் கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேடு Rotavator சேர்ந்து தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த Farmtrac இருபத்தாறு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் சக்திமான் Rotavator ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். ரெண்டாவது பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா John Deere கம்பெனி தயாரிப்பு அறுபது இருபத்தெட்டுங்கிற இருபத்தெட்டு ஹெச்பி மினி டிராக்டர். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேட் Rotavator சேர்ந்து தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இதுவே நீங்கள் புது வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி மட்டுமே ஏழே முக்கால் லட்சம் ரூபா வருது. Rotavator சக்திமான் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூவா வருது. ரெண்டு கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எட்டரை லட்சம் ரூபா வருது. இந்த வண்டி விலையை குறைச்சி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே கால் லட்சம் ரூபா பக்கமாக மிச்சமாகும். மூணாவதாக நாம் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா kubota கம்பெனி தயாரிப்பான பி டூ ஃபோர் ஃபோருங்கிற இருபத்தி நாலு ஹெச்பி மினி டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி மற்றும் உங்களுக்கு வந்து மேஷியோ கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேட் Rotavator ரெண்டு சேர்த்து உங்களுக்கு வந்து நாலரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த விலையும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இது kubota தான். Kubota பி டூ ஃபோர் ஃபோருங்கிற இருபத்தி நாலு ஹெச்பி மினி டிராக்டர். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது இந்த வருஷத்து வண்டி. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த இருபத்தி நாலு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் பாமா கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேட் Rotavator ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. இதுவும் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இன்றைக்கி வண்டி மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறே கால் லட்சம் ரூபா வருது. ரோட்டோவேட்டர்லாம் சேர்த்தும் போது ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆன் ரோடு வருது. இந்த வண்டியை விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் உங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா மிச்சமாகுது. ஐம்பதாயிரங்கிறது பெருசு இல்லை, புது வண்டி வாங்குற கணக்கு தான் ஆகுது. இந்த நாலு வண்டியுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த அனைத்து வண்டியுமே இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா Agri Auto India சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.